கொழும்புல நேற்று இடம்பெற்ற ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், ஒரு கொலை முயற்சி பல கேள்விகளை எழுப்பியிருக்குது. அந்த கேள்விகளில் வந்து முதன்மையான கேள்வி என்னன்னு சொன்னா, நாடு யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கின்றதான், யார் வந்து நாட்டை நிர்வகிக்கணும் என்ற ஒரு கேள்வியை வந்து நேற்றைய சம்பவம் எழுப்பியிருக்குது. என்ன நடந்திருக்கின்றதை பற்றி விரிவாக விளக்கமாக இன்றைய காணொலியில பார்க்க போகிறோம். அதாவது வந்து டான் பிரியசாத் என்று சொல்லப்படுற ஒரு நபர் மேல, ஒரு முக்கியமான நபர் மேல நேற்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்று அவர் முதல்ல வந்து கொல்லப்பட்டு விட்டதாக தகவல்கள் வந்திருந்தது. பிறகு வந்து போலீஸ் அந்த தகவலை வந்து மறுத்திருந்தது. இல்லை இல்லை, அவர் வந்து உயிரோட தான் இருக்கிறார், ஆனால் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வரார் என்று சொல்லி சொல்லப்பட்டது. யார் இந்த டான் பிரியசாத்? அவர் நேற்று இலக்கு வைக்கப்பட்டதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன? அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணிகள் எல்லாம் என்ன? இது போன்ற சகல விவரங்களையும் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். டான் பிரியசாத் மீது நேற்று கொழும்பில் இருக்கின்ற அவருடைய வீட்டில் வைத்து துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்று அவர் கொல்லப்பட்டு விட்டார் என்கின்ற செய்தி வந்து வேகமாக பரவி எல்லோர் மத்தியிலும் மிகுந்த பரபரப்பாக ஒரு பிரேக்கிங் நியூஸாக பரவியது. ஏனென்று சொன்னா, டான் பிரியசாத் என்றவர் அவ்வளவு முக்கியமான ஒரு நபர். அவருக்கு பின்னால நிறைய கதைகளும் நிறைய பின்னணிகளும் இருக்குது. ஆனால் அவர் எந்த நேரத்திலும் இலக்கு வைக்கப்படலாம் என்கின்ற சந்தேகமும் ஒரு சாரார் மத்தியிலே இருந்தது. எனவே இந்த சம்பவம் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சம்பவம் தான் என்று சொல்லி ஒரு சில ஊடகங்கள் வந்து சுட்டி காட்டியிருந்தன. யார் இந்த பிரியசாத் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னா, அவரை பற்றி ரெண்டு வசனம் சொன்னா நீங்கள் மிக இலகுவாக விளங்கிக் கொள்வீங்கள். முதலாவது வசனம் என்னென்று சொன்னா, அவர் வந்து மஹிந்த ராஜபக்சவினுடைய ஒரு முக்கியமான அடியாள். அவருடைய ஒரு அடியாள் என்று சொன்னா மிச்சமெல்லாம் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்த டான் பிரியசாத்தை வந்து ஒரு சின்ன ஞானசார தேரர் என்று சொல்லலாம். ஞானசார தேரருடைய மினி வேர்ஷன் என்று சொன்னா சரி, மிச்சம் எல்லாத்தையும் நீங்களே விளங்கிக் கொள்ள முடியும். அந்த அளவுக்கு வந்து இஸ்லாமிய மக்கள் மீது வெறுப்பை கொட்டக்கூடியவர், இஸ்லாமிய வெறுப்புவாதத்தை வந்து பரவலாக எல்லார் மத்தியிலும் பரப்பக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இவர். அதாவது சுருக்கமாக சொல்ல போனா சின்ன ஞானசார தேரர். அதே மாதிரி மஹிந்த ராஜபக்சவினுடைய மிக முக்கியமான தீவிரமான ஒரு விசுவாசி. இவர் மேல இல்லாத வழக்குகளே இல்லை. இவர் பல தடவை கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அதோட இவருக்கு மேல வந்து வெளிநாட்டு பயண தடையும் இருக்குது. சரி, இவர் மேல நேற்று துப்பாக்கிச் சூடு இடம்பெறுவதற்கான காரணம் என்ன? இவரை கொல்லோணும் என்று சொல்லி ஒரு சில ஆட்கள் முடிவெடுத்ததற்கு முக்கியமான காரணங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கறதுக்கு முதல் இவர் கடந்த காலங்களில் செய்த சில செயல்களை பார்த்தோம் என்று சொன்னா இவரை பற்றி நாங்கள் முழுமையாக புரிஞ்சு கொள்ளலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி இவர் வந்து கைது செய்யப்படுறார். எதுக்காக அப்ப கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னா, அந்த காலப்பகுதியில வந்து கொழும்புல முஸ்லீம் மக்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்யணும், ஒரு தேவைக்காக ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி ஒன்றை செய்யணும். அப்ப இவர் போய் சொல்லியிருக்கார், இல்லை இல்லை நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்ய முடியாது, நீங்கள் ஊர்வலம் எல்லாம் போக முடியாது, அப்படி நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்வீங்களாக இருந்தால் நான் வந்து உங்கள் மேல தாக்குதல் நடத்துவேன், தற்கொலை தாக்குதல் நடத்துவேன், உங்களை வந்து உயிரோட எரிப்பேன் என்று சொல்லி மிக மோசமான வசனங்களால வந்து அச்சுறுத்தினார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் வந்து இந்த மாதிரியான ஒரு காரணத்துக்காக இவர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கைது செய்யப்படுறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் இந்த சமூக வலைத்தளங்களில் யாராவது கேள்விகள் கேட்டால், நீதி நியாயமாக ஏதாவது குரல் எழுப்பினா அவர்களை தேடி பிடிச்சி அச்சுறுத்துறது, அவர்களை வெரட்டுறது அல்லது அவர்களை கடத்துறது, இந்த மாதிரியான வேலைகளையும் வந்து ஈடுபட்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கையில வந்து உத்தியோகபூர்வம் இல்லாத ஃபேஸ்புக்கை வந்து கண்காணிக்கிற நபர், ஃபேஸ்புக்கை வந்து இவற்றை கண்ட்ரோலுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி, அதாவது இவருக்கு பயத்திலேயே வந்து நிறைய பேர் சமூக வலைத்தளங்களுக்கு வாரதில்லை என்று சொல்லி சொல்லப்படுது. ஏதாவது ஒரு கேள்வி கேட்க போனாலோ அல்லது ஏதாவது ஒரு கருத்தை முன் வச்சாலோ உடனே வந்து இவர் சம்பந்தப்பட்ட ஆளை தேடி பிடிச்சி விரட்டுறதும் மிரட்டுறதும் என்று சொல்லி இவர் ஒரு கட்ட பஞ்சாயத்து ஒன்று செய்து கொண்டிருந்த காரணத்தால, அது மட்டும் இல்லாமல் வர்த்தகர்களை மிரட்டி பணம் பறிக்கிறது, மிக முக்கியமாக தமிழ் வர்த்தகர்களை மிரட்டி பணம் பறிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய சமூக விரோத செயல்களை வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு வந்தவர். ஏனென்று சொன்னால் இவருக்கு பின்னால அவ்வளவு அரசியல் செல்வாக்கு இருந்தது. அந்த அரசியல் செல்வாக்கு யாருன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே இந்த ஒரு பின்புலத்தை வச்சுக்கொண்டு இப்படியான சமூக விரோத செயல்களை வந்து தொடர்ச்சியாக ஈடுபட்டு கொண்டு வந்தவர் தான் இந்த பிரியசாத் என்று சொல்லப்படுறது. இவருக்கு இன்னும் ஒரு பெயர் ஒன்று இருக்குது, தெமட்டகொட சுரேஷ் பிரியசாத் என்று சொல்லி. எனவே பல்வேறு பெயர்களால் வந்து இவர் அறியப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து ஒரு அமைப்பொன்றை தொடங்கினவர். அந்த அமைப்பினுடைய பேர் என்னென்று சொன்னால் நவசிங்களே என்று சொல்லப்படுற ஒரு அமைப்புண்டு. அதாவது சிங்கள தேசியவாதத்தை வந்து மிக தீவிரமாக முன்னெடுத்த நபர்களில் இவரும் ஒரு ஆள். அதாவது குட்டி விமல் வீரவன்ச என்று சொல்லி நாங்கள் அவரை சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மோசமான சிங்கள இனவாத கருத்துக்களை வந்து முன் வச்சு கொண்டு தான் தான் ஏதோ பௌத்தத்தினுடைய காவலன் மாதிரியும், அதாவது மகாத்மா காந்தியினுடைய சிங்கள வேர்ஷன் தான் தான் என்று சொல்லி தன்னைத்தானே அழைச்சு கொண்டு திரிஞ்சவர் தானாம் இந்த பிரியசாத் என்று சொல்லப்படுற நபர். இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா கொழும்புல வந்து காலி முகத்திடல்லையும் அலரி மாளிகைக்கு பக்கத்திலையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மேல மோசமான முறையில் தாக்குதல்கள் நடத்தி அவர்களுக்கு காயங்களை ஏற்படுத்தி அவர்களை அச்சுறுத்தின என்று சொல்லி திருப்பி போலீசால வந்து கைது செய்யப்படுறார். பிறகு வந்து ஒரு போதைப் பொருள் வியாபாரி வந்து கைது செய்யப்படுறார். அந்த கைது செய்ததற்காக அந்த போலீஸ் அதிகாரியை போய் இவர் விரட்டி அதுக்காக திருப்பி கைது செய்யப்படுறார். இப்படி கைது செய்யப்படுறதும் விடுதலை செய்யப்படுறதும் கைது செய்யப்படுறதும் விடுதலை செய்யப்படுறதும் என்று சொல்லி மாறி மாறி போய்கொண்டே இருக்குது. ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு குற்றத்துக்காக வந்து இவர் கைது செய்யப்படக்குள்ள இவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு இவர் வெளியில வந்துருவார். அதே பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் துபாயில போய் கொஞ்ச காலம் இருந்துட்டு இந்த பிப்ரவரி மாதம் வந்து துபாயிலிருந்து வரைக்குள்ள வந்து திருப்பி கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் தான் நேற்று அவர் தன்னுடைய வீட்டில், கொழும்பில் இருக்கிற தன்னுடைய வீட்டில் இருந்த போது துப்பாக்கிதாரிகள் வந்து அவரை சுற்று இருக்கணும். இவரை சுட்டதுக்கான காரணங்கள் வந்து பலவிதமான கருத்துக்கள் வந்து சொல்லப்படுது. அதுல முக்கியமானது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக, அதனுடைய சூத்திரதாரிகள் சம்பந்தமாக, அதனுடைய பின்னணி சம்பந்தமாக இவருக்கு வந்து நிறைய தகவல்கள் தெரிஞ்சிருக்குது. எனவே இவர் கூட ஒரு சாட்சியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது வரும் நாட்கள்ல வந்து இவர் கைது செய்யப்பட இருந்தவர், இவர் மேலே வந்து விசாரணைகள் நடத்தப்பட இருந்தது. அதை யாரோ தெரிஞ்சு கொண்டுதான் முற்கூட்டியே அவருடைய கதையை வந்து முடிச்சிடுவோம், ஆளை வந்து தீர்த்து கட்டுவோம் என்று சொல்லி முடிவெடுத்து நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கு என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று இருக்குது. என்ன பிரச்சனை என்று சொன்னா, இப்ப ஜனாதிபதியினுடைய ஆணைக்குழு இருக்குத்தானே, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக ஜனாதிபதி ஆணைக்குழுவினுடைய அறிக்கை அது வந்து குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில வந்து நிறைய பேருடைய பெயர்கள் வந்து நிச்சயமாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இன்னும் ஒரு சில ஆட்கள் வந்து கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவார்கள் என்று சொல்லி நான் ஏற்கனவே போட்டிருந்த காணொலிகளில் வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். நான் அந்த அடிப்படையில் வந்து இவர் கூட கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்ததாக சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் இவருக்கு எல்லா விதமான ரகசியங்களும் தெரிஞ்சிருக்குது. ஏனென்று சொன்னால் இவர் வந்து ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய ஒரு மிக முக்கியமான அடியாள். இப்போ ஒரு ரெண்டு மாசத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது பிப்ரவரி மாத நடுப்பகுதியில் வந்து மித்தனிய பகுதியில் வச்சு ஒரு முன்னாள் பாதாள உலக குழு தலைவர் ஒரு ஆள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டவர், அவருடைய பிள்ளைகளோட சேர்த்து. அவருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்டையும் நிறைய தகவல்கள் இருந்தது. அவரும் சாட்சியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அவர் வந்து ஒரு யூடியூப்ல வந்து பேட்டி கொடுத்திருந்தவர், மஹிந்த ராஜபக்ஷ பற்றின அந்த குடும்பத்தை பற்றின நிறைய தகவல்கள் தனக்கு தெரியும் என்று சொல்லி. எனவே அவர் கூட ஒரு சாட்சியாக மாற போறார் என்று சொல்லி இருக்கும்போது அவரும் வந்து சுட்டுக் கொல்லப்படுறார். இப்ப வந்து இவர் மேலேயும் துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட மரணத்தினுடைய வாசலுக்கு போயிட்டு இப்ப திரும்பி வந்திருக்கிறார். எனவே இந்த சம்பவங்கள் வந்து எதை காட்டுது என்று சொன்னா, சாட்சியங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றதான் காட்டுது. எனவே சாட்சியங்கள் வந்து எதற்காக இப்ப அவசர அவசரமாக அழிக்கப்படுகிறார்கள்? ஒரு காலத்துல வந்து அடியாட்களாக இருந்தவர்கள், அவர்களுக்கு எல்லா விதமான தகவல்களும் தெரிஞ்சிருக்குது. எனவே அவர்கள் வந்து இப்ப இலக்கு வைக்கப்படுறார்கள். அதுவும் வந்து மிக துணிகரமாக, மிகவும் தைரியமாக அவர்கள் மேல துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்று அவர்கள் கொல்லப்படுகிறார்கள் என்று சொன்னா, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள் யார், என்ன நோக்கத்துக்காக இது செய்யப்படுது என்று சொல்லி அறிகிறது வந்து அவ்வளோ கஷ்டமான வேலைகள் இல்லை. எனவே அரசாங்கம் வந்து பல்வேறு விதமான விசாரணைகளை வந்து இப்ப மேற்கொண்டு வருது. நிறைய பேருடைய ஃபைல்களை எடுத்து வச்சுக்கொண்டு பல விசாரணைகளை ஆரம்பிச்சிருக்குது. ஆனா அரசாங்கம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை என்னன்னு சொன்னா இந்த சாட்சிகளை வந்து பாதுகாக்கணும். ஏன்னு சொன்னா சாட்சிகள் வந்து தொடர்ச்சியாக வந்து கொல்லப்பட்டு கொண்டு வரைக்குள்ள வந்து இதுக்கு பின்னால வந்து நிறைய பேர் தப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே சாட்சிகளை வந்து தேடி தேடி அழிக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தரப்பால இப்பவும் முடியுதுன்னு சொன்னா அதற்கான பவர் வந்து அவர்களுடைய கைகளில் இருக்குன்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? நாடு வந்து யாருடைய கைகளில் இருக்குது? அவர்கள் நினைச்சா எதை வேணுமென்றாலும் செய்யலாம், யாரை வேணுமென்றாலும் கொல்லலாம், யாரை வேணுமென்றாலும் அச்சுறுத்தலாம் என்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. எனவே அரசாங்கம் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். மிக முக்கியமாக இந்த சாட்சிகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு மிக கூடுதலான நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு அரசாங்கம் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான வேலை, இந்த வேரை விட்டுட்டு, மண்ணுக்கு அடியில புதைஞ்சிருக்கிற அந்த வேரை விட்டுட்டு சும்மா அந்த இலைகளையும் கிளைகளையும் வந்து வெட்டுறதால ஒருபோதுமே இந்த குற்றங்களை வந்து அழிக்க முடியாது. எனவே அரசாங்கம் வந்து இந்த சில்லறையான ஆட்களை வந்து கைது செய்து அவர்களை பிடிச்சு கொண்டு அடைச்சி வைக்கிறத விட்டுட்டு உண்மையான சூத்திரதாரிகளை வந்து கைது செய்யணும், அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னு சொன்னா முக்கியமான சாட்சிகள் எல்லாரும் வந்து இப்ப தேடி தேடி அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள் வந்து தாங்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கும் தாங்கள் வந்து எந்த விதமான வழக்குகள்லையோ கைதுகள்லையோ வந்து சிக்கிப்படக்கூடாதுன்றதுக்காகவும் இந்த மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. எனவே நேற்று இந்த பிரியசாத் மேல துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கிறது. அவர் வந்து இப்பொழுது சாகாமல் தப்பியிருக்கிறார். எனவே வந்து அவருக்கு சரியான சிகிச்சைகள் கொடுத்து ஆளை வந்து எப்படியாவது காப்பாற்றி எடுத்து ஆளிந்த வாயிலிருந்து சகல தகவல்களையும் உருவி எடுத்துடணும். ஏன்னு சொன்னா ஆள்கிட்ட வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். இனி அவர் எல்லா தகவல்களையும் ஒன்றும் விடாமல் சொல்லுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எனவே அவர்கிட்ட இருந்து எடுக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் எடுத்து இந்த பின்னணியில் இருக்கிற சூத்திரதாரிகள் அவர் மேல தாக்குதல் நடத்தினார்கள் யார் என்று சொல்லி கண்டுபிடிக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. இந்த நேற்று நடந்த சம்பவம் சம்பந்தமாக ஒரு முக்கியமான நபர்கிட்ட இருந்து அறிக்கை வந்திருக்கணும். ஆனால் இதுவரைக்கும் விரையில, பெரும்பாலும் இன்றைக்கு அந்த அறிக்கை வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அவர் வேற யாரும் இல்லை, நாமல் ராஜபக்ஷ. ஏன்னு சொன்னா இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகள், அது சம்பந்தமான கைதுகள் எல்லாத்துக்கும் வந்து நாமல் ராஜபக்ஷ ஒவ்வொரு அறிக்கையை விட்டுக்கொண்டே இருக்கிறார். எனவே நேற்று நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் எனவே அவேண்டிய ஆட்கள் தானே. எனவே அவர் சம்பந்தமாகவும் ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்றை நாமல் ராஜபக்ஷ விடுவார் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே இன்னும் நிறைய தகவல்கள் வர இருக்கின்றன. எனவே அடுத்தடுத்த காணொலிகளில் வந்து அதை பற்றி விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.